ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அம்பேத்கர் சட்ட கல்லூரியில் விடுதியில் வசதிகள் எதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அதிகமான மாணவர்களை வந்து சேர்க்காங்க அப்படிங்கிற ஒரு புகார் வந்து எழுந்திருந்து, ஸோ அதுக்கு Annamalai என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மாணவியருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று திமுக அரசு சார்பில் தெரிவித்துள்ளதாக Annamalai சொல்கிறாங்க. திமுக அரசு வழக்கம் போல இந்த பிரச்சனை மடைமாற்றி விடலாம் என்று எண்ணினால் அது நடக்காது அப்படின்னு Annamalai சொல்றாங்க. அம்பேத்கர் சட்டக்கல்லூரி விடுதி மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவ மாணவி விடுதிகளிலும் முறையான அடிப்படை வசதிகள் உள்ளனவா என்பதை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. தரமான உணவு, நல்ல குடிநீர், சுகாதாரமான சுற்றுச்சூழல் கிடைப்பதை உறுதி செய்ய வேணும். இதற்கு முதல் படியாக சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவியர் போராட்டம் அமைந்திருக்கிறது. தங்கள் நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடிய அனைத்து சட்டக்கல்லூரி மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்படின்னு Annamalai சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for
மேம்பாட்டு வசதிகளை உறுதி செய். போராட்டம் இது போராட்டம். சட்டக்கல்லூரி மாணவர்களின் போராட்டம். வழங்கிடு, வழங்கிடு. கூடுதல் கட்டிடம் வழங்கிடு.